இஎம்ஐல மாசம் 10,000 ரூபாய் கட்டினா போதும் இவங்க கிட்ட லேண்ட் வாங்கி இந்த மாதிரி Smart home கட்டிக்கலாம். ஃபுல் ஆட்டோமேஷன்ல கேட்டு, calling bell with camera, finger print door lock, calling பெல்ல இருந்து வாட்டர் டேங்க் வரைக்கும் ஃபுல் ஆட்டோமேஷன். மெயின் டோர் மட்டும் இல்லாம ரெண்டு பெட்ரூம்க்கும் ஃபிங்கர் பிரிண்ட் லாக்கு, ரெண்டு பெட்ரூம்லையும் காட்டு பெட், அதுக்கப்புறமா ஃபுல் கபோர்ட் ஒர்க், ஹாலில் AC, sofa, TV with projector. Alexa கிட்ட மூவி டைம்னு சொன்னா கர்டைன்லாம் தானா க்ளோஸ் ஆகி படமே ஓடுதுங்க. மொத்த வீடுமே நீங்க வாய்ஸ்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
Alexa, screen open.
ரெண்டு பெட்ரூம்லையும் AC, TV, fridge, chimney, washing machine, water purifier, motor அப்படின்னு சொல்லி எல்லா வசதியுமே வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம மொத்த வீடையுமே க்ளீன் பண்றதுக்கு ரோபோட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ வசதி இருக்கக்கூடிய இந்த வீட்டுடைய பட்ஜெட் வெறும் 38 லட்சம் தாங்க. இது மட்டும் இல்லாம இவங்க தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கட்டித்தரக்கூடிய எல்லா இடத்துலையுமே ஸ்விம்மிங் பூல், ஜிம், டர்ஃப் அப்படின்னு சொல்லி நிறைய வசதிகள் இருக்கு.
நீங்கள் இவங்ககிட்ட லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மாதம் 10,000 ரூபாய் இஎம்ஐ கட்டினாலே போதும். அந்த லேண்டை வந்து உங்கள் நேமில் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த இஎம்ஐயும் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபியூச்சரில் நீங்கள் அந்த லேண்டை வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல விலைக்கு அவங்களே சேல் பண்ணி கொடுத்துருவாங்க. அதோட அந்த இஎம்ஐயும் வந்து க்ளோஸ் பண்ணி ப்ராஃபிட்டை நீங்களே வச்சுக்கலாம். இல்லை நான் இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களே இந்த மாதிரி சூப்பரான ஒரு Smart home வந்து கட்டி கொடுத்துருவாங்க.
நீங்களும் இவங்ககிட்ட லேண்ட் வாங்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய Contact நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க.
மறக்காம நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.